விருத்தாச்சலம் அருகே உரிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் ரோட்டில் கொட்டிவிட்டு சென்ற ஐநூறு கிலோவுக்கும் மேலான வெள்ளை சம்மங்கி. cuddalore_district மாவட்டம் விருத்தாச்சலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தோட்டக்கலை பயிராக வெள்ளை சம்மங்கி, பன்னீர் ரோஸ், கோழிக்கொண்டை, மஞ்சள் கேந்தி உள்ளிட்ட பூ வகைகளை நாள்தோறும் வருமானமாக விவசாயிகள் விளைவித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக வெள்ளை சம்பங்கியின் விலை கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வியாபாரிகள் வாங்கியதால் அதிருப்தி அடைந்த விவசாயிகள் தாங்கள் விளைவித்த வெள்ளை சம்பங்கியை விருத்தாச்சலம் உளுந்தூர்பேட்டை செல்லும் சாலையில் சுமார் ஐநூறு கிலோவுக்கு மேல் கொட்டிவிட்டு சென்றுள்ளனர். விவசாயிகளுக்கு போதிய அளவில் விலை கிடைக்காததால் மாலைகளுக்கு பயன்படுத்தப்படும் வெள்ளை சம்மங்கி கொட்டியது சம்பவம் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மத்தியில் கடும் மன உளைச்சல் ஏற்படுத்தியுள்ளது. நாள்தோறும் வருமானத்தில் ஈடுபடும் பூ வகைகளை பயிரிடும் விவசாயிகளுக்கு நிரந்தர விலை கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.